எல்லாருக்கும் ஹாப்பி சாபத். இன்றைக்கி எந்த நாட்டிலேருந்து நம்ம ஊழியர்க்க பார்க்குறோம்னா, நம்ம நாட்டில் இந்தியாவிலேருந்து தான் இந்த கொடுத்துருக்காங்க. யாரை பற்றி இதில் பேசுகிறாங்கன்னா, அபிஷேக்குங்கிற ஒரு பையனை பற்றி அவங்க பெற்றோர்கள் எடுக்கிற ஒரு தீர்மானத்தை பற்றி பார்க்க போகிறோம். அபிஷேக் வந்து வயசு வந்து 3 வயசு நடக்குது. அப்போ வந்து அவங்க எங்கே இருக்குன்னா மத்திய இந்தியாவில் வந்து அந்த பையனை படிக்க வைக்கிறதுக்கு பிரயாசப்படுறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல எந்த பள்ளி நல்ல பள்ளிக்கூடம் இருக்குங்கிறத அவங்க சொந்தக்காரவங்க மூலியமாகவும் உறவினர்கள் மூலியமாகவும் அப்பாவும் அம்மாவும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல பள்ளிக்கூடமாக இருக்கணும், ஆனாலும் இவங்களால் அதிக செலவு செய்ய முடியாது, அதனால் பள்ளிக்கூடம் நல்லா இருக்கணும், பையனை நல்லா படிக்க வைக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் அவங்க நண்பர்கள் உறவினர்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கேட்குறப்ப அவங்க வீட்டிற்கு அருகிலேயே நம்ம செவன்த் டே ஸ்கூல் இருக்கிறத ஒருத்தர் சொல்கிறாங்க. உடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அம்மாவும் அப்பாவும் அந்த காலதாமதம் பண்ணாமல் அந்த மறுநாளே அந்த பள்ளிக்கு போகிறாங்க. பள்ளிக்கு போகிறாங்க. அடுத்த நாளே இந்த பள்ளிக்கு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு அம்மாவும் அப்பாவும் 2 பேரும் போகிறப்ப அன்னைக்கு வந்து சனிக்கிழமையாக இருக்குது. சனிக்கிழமையாக இருக்கிறப்ப இவங்க போய் அந்த பள்ளியின் வாசலில் இருப்பார்ல வாட்ச்மேனு, அவரை கேட்குறாங்க, இது மாதிரி நான் பள்ளி முதல்வரை பார்க்கணும் அப்படின்னு இவங்க கேட்குறப்ப உள்ளுக்கு அந்த பள்ளி வளாகத்திலேயே ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு வந்து அவர் அழைச்சி கொண்டு போய் விடுறாரு. ஆனால் அன்றைக்கி பள்ளிக்கூடம் நடக்கலைங்கிறது இவங்க பார்க்குறாங்க. அது ஆச்சரியப்படுறாங்க. போய் அந்த சர்ச்சுக்கிட்ட போய் நிற்கிறாங்க. 2 பேரும் அம்மாவும் அப்பாவும் நிற்கிறாங்க. அங்கே நடக்கிற ஆராதனையை ஓய்வு நாள் பாடத்தை கேட்டு அவங்க வந்து ஆச்சரியப்படுறாங்க. அவங்க வந்து ஒரு ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் வந்து அன்று வந்து பள்ளிக்கூடம் கிடையாது என்பது அவங்களுக்கு அப்போ தான் புரியுது. ஓய்வு நாள் ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கும்போது நம்ம இந்தியாவின் அதில் வந்து பல மொழிகள் இருக்குது, இருந்தாலும் இந்த தாய்மொழியிலேயே அவங்க வந்து பிரசங்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க அதை கேட்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இது மாதிரி வேதத்தில் இது மாதிரி சொல்லி கொடுத்தது இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க பார்க்குறாங்க.
அப்புறம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பிரசங்கம் அப்புறம் அதெல்லாம் பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் பிரசங்க நேரம் வந்தது. பேசுவதற்கு போதகர் எந்திரிச்சு எழுந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து அப்போ என்ன ஓய்வு நாளை பற்றி தான் போதகர் அன்னைக்கு எடுக்கிறாங்க. எடுக்கிறப்ப அந்த அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மீண்டும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர்கள் வேணாலும் கிறிஸ்தவர்கள் தான், ஆனாலும் ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்பது வேதாகமத்தில் போதிப்பது பற்றி அவர்கள் கேள்விப்பட்டதே கிடையாதான். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் ஓய்வு நாளை பற்றி அவங்களுக்கு தெரியல. அதன் பிறகு தான் சனிக்கிழமையில் பள்ளிக்கூடம் ஏன் மூடி இருக்குங்கிறது அவங்களுக்கு அன்னைக்கு தான் புரியுது. இதற்கான காரணம் அவர்களுக்கு புரிகிறது. அதன் பிறகு தான் சனிக்கிழமையில் பள்ளிக்கூடம் மூடி இருப்பதற்கு காரணமும் அவங்க வாரத்தின் ஏழாம் நாள் வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது, வேதாகமத்தில் சொல்லுகிறதுக்கு கீழ்ப்படிந்து பள்ளியை மூடி இருந்தார்கள் என்று அம்மாவும் அப்பாவும் வந்து ரொம்ப அதிகம் தெரிஞ்சு கொள்கிறாங்க. ஆராதனை முடிந்த பிறகு இப்போ ஓய்வு நாள் பற்றி போதர்கிட்ட கேட்குறாங்க. நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்கணும் இந்த சத்தியத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்குறப்ப அப்போ போதகர் என்ன சொன்னால், வேத வகுப்பில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்க அப்படின்னு அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் போதகர் சொல்கிறாங்க. அப்போ உடனே அவங்க வந்து அதுலேயும் தாமதிக்காமல் அப்பாவும் அம்மாவும் வந்து அந்த வேத ஆராய்ச்சிக்கு போய் கலந்து கொள்கிறாங்க. அப்போ வந்து அந்த அபிஷேக்கு வந்து 3 வயசு. அப்போ தான் வந்து மழலை பள்ளிக்கூடத்தில் வந்து அவங்கள சேர்த்துறாங்க, மழலையர் பள்ளியில். அங்கே வேதாகம் பற்றியும் அங்கே இந்த பையனுக்கு தினமும் வந்து அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் வந்து கதையாக வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொன்றையும் கதையாக பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு வராங்க. அதில் அந்த என்ன தினமும் சொல்லி கொடுத்துட்டு வர்றப்ப அப்போ என்ன அவங்களுக்கு ஒரு வேதத்திலேருந்து சொல்லி தராங்க. யாரை பற்றினா தாவீது கோலியாத் சம்பவம் பற்றி அபிஷேகுக்கு அதிகமாக பிடித்திருந்தது அவங்க ஆசிரியர் சொல்லி கொடுத்தது. ஒரு சிறுவன் வந்து தேவனுடைய நாமத்தில் வந்தால் ஒரு இராட்சதனை அவனால் தோற்கடிக்க முடிந்தது என்பதை அறிந்து கொண்டான். நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருவாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தர் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று தாவீது சொன்னார். இது எந்த வசனத்தில் இருக்குன்னா 1 சாமுவேல் 17வது அதிகாரத்தில் 45வது வசனம். அவன் சிறுவனாக இருந்த போதிலும் சேனையினுடைய கர்த்தருடைய நாமத்திலே நான் எப்போதும் செல்லுவதற்கு அவர் விரும்புகிறார். அவர் சிறுவனாக இருந்த போதிலும் தேவன் தன்னை சபையில் அந்த எடுத்துட்டேன் மாஸ்டர். அந்த பையன் வந்து சிறுவனாக இருந்தாலும் கூட சபையில் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன செய்கிறாலும் எதை செஞ்சாலும் சந்தோஷமாக போய் வேலை செய்ய, உதவிக்காரர்களுக்கு உதவியாக புக்கு அந்த மேஜை அது ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் வைக்கவும், ஒளிபெருக்கியை கொண்டு போய் வைக்கிறதும், அந்த பையன் வந்து அந்த மாதிரி வேலையெல்லாம் கவனித்து வேலைகளை செஞ்சு கொண்டு வரான். இந்த குடும்பத்தினர் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்ட விசுவாசத்தில் வளர்ந்து வருகிறார்கள். அபிஷேக்கு இப்பொழுது வந்து 19 வயது, பல்கலைக்கழகத்தில் படித்து வருகிறான். நான் இயேசுவின் சுவிசேஷத்தை பரப்ப விரும்புகிறேன். இயேசு சீக்கிரம் வருகிறார் என்று எல்லாருக்கும் சொல்ல போகிறேன் என்று அந்த பையன் சத்தியத்தை சொல்ல ஆசைப்படுறான். இந்த இடம் எங்கே நடந்ததுன்னா, இந்தியாவில் அவுரங்காபாத்தில் வந்து அபிஷேக் படித்த பள்ளியில் மேல்நிலைப் பள்ளி ஒன்று கட்டுவதற்கு இந்த காலாண்டின் 13ஆம் வார காணிக்கையின் ஒரு பகுதி பயன்படுத்தப்படும். மார்ச் மாதம் 30ஆம் தேதி தாராளமாக காணிக்கை கொடுக்க தீர்மானித்ததற்காக நன்றி. பாடத்தை எடுத்து கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி.